Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை ஆம்லெட் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முட்டை எடுத்துக்கணும். ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து நுர வர அளவுக்கு நல்லா அடிச்சுக்கணும். அதுக்கு நடுவில் இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் போட்டுடுறேன். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா மிளகாத்தூள் மிளகுத்தூள் எல்லாமே சேர்க்கறதுனால காரம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு சின்ன மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, தக்காளி அதுவும் வந்து சின்ன சின்னதாகவே நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். அடுத்து பெருங்காயத்தூள், ஜீரகம், ஜீரகத்தூள் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஜீரகம் தான் இருக்குது எனக்கு, ஜீரகம் யூஸ் பண்ணிக்கிறேன், முழு ஜீரகம். உப்பு தேவையான அளவு, முட்டையும் சேர்க்க போகிறோம். அதனால் உப்பு தோசையில் ஊற்றுறதுனால நம்ம உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. மிளகு எல்லாமே ஒரு அரை அரை டீஸ்பூன் வந்து போட்டால் போதும், ரொம்ப போடணும் இல்லை. மஞ்சத்தூள் ரொம்ப கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு போடுங்க.
மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு காரம் ரொம்ப நல்லது.
இது எல்லாத்தையுமே தோசைக்கல்லில் நல்லா சூடான தோசைக்கல்லில் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா தோசை மாவை எடுத்து அதில் மெல்லிசாக ஊற்றுறோம். ரொம்ப மெல்லிசாக ஊற்றுங்க, அப்போ தான் வந்து நமக்கு மடக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நான் மெல்லிசாவே தோசையை ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் அது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு உடனே அதில் வந்து என்ன பண்ணுறோம், வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அதில் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அமுங்கிரும். அதுக்கப்புறம் இதில் நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். கொஞ்ச நேரம் முட்டை வேகட்டும். லைட்டாக அது வெந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம என்ன cheese போடுறோம். cheese வந்து எல்லா பக்கமும் கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ தான் தோசை வந்து மடக்கிறப்ப வசதியாக வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், தோசை கரண்டி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி அந்த சீஸோடு சேர்த்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அதை பரப்பி விடுறேன். இப்போ நல்லாவே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணுறோம்னா மூடி போட்டு கொஞ்ச நேரம் அது வேகணும். அந்த சீஸும் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகணும். அதுக்காக கொஞ்ச நேரம் அதை நல்லா வேக விடுறோம். வேக விட்டதுக்கப்புறம் மூடி எடுத்துட்டு அதில் கொத்தமல்லி, புதினா பொடி நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன், புதினா பொடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் மேலே த தூவிக்கலாம்.
இதனோட சேர்த்து நான் மிளகாத்தூளும் லைட்டாக வந்து ரொம்ப லைட்டாக வந்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணி தூவியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோம், தோசையை மடிக்க போகிறோம். நம்ம இது திருப்பணும்னு அக அவசியம் இல்லை. அப்படியே என்ன பண்ணுறோம், மடிச்சிட்டோம்னாலே கீழே இருக்க சூட்லேயே நல்லாவே வந்து வெந்துடும். ஏற்கனவே cheese வந்து நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகிருக்கிறதுனால கொஞ்சம் முட்டை வேகாமல் இருக்கும். நம்ம திருப்பி இப்படி மடிக்கிறப்ப வந்து முட்டை வந்து நல்லாவே வெந்துடும். இப்படி மேலே நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த வேகாத அந்த முட்டையோட மீதி வந்து இந்த மாதிரி இந்த சைடில் வந்து வெளியில் வரும். இது என்ன பண்ணிடணும்னா அந்த முட்டையோட கார்னரையும் அதையும் இப்படி மடித்து விட்டுறணும். கொஞ்ச நேரம் இதை ப்ரெஸ் பண்ணாதான் உங்களுக்கு அது நல்லா ஒட்டும். அதோட இப்போ நல்லா ஒட்டிருச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டோம்னாலே நல்லாவே வெந்துடும். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. தோசை வந்து மடக்குனதுக்கப்புறம் அடுப்பு ரொம்ப சிம்மில் இருக்கணும். சிம்மில் இருந்தால் தான் கருகாமையும் தோசை வந்து தீயாமையும் இருக்கும், உள்ளவும் நல்லா வேகும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். எடுத்து ஒரு தட்டில் நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதோட வந்து நம்ம என்ன காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னா, ஒன்று நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாஸ் வச்சு சாப்பிட்லாம். உப்பு, காரம், மிளகு எல்லாமே இருக்கிறதுனால சாஸ் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை மிளகாய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள cheese இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வந்து உள்ளார நல்லா ஸ்டஃப் ஆகி இருக்கும். பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து சீஸோடு சேர்ந்து நல்ல ஒரு ஸ்டஃப்னஸ் கொடுத்துருக்கு. அதே நேரம் வெளியில் தோசை மாவு மெல்லிசாக சுட்டதுனால நல்ல ஒரு மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இதோட எனக்கு பொறுத்த வரைக்கும் மிளகா சட்னி சரியான காம்பினேஷனுங்க. இல்லை நமக்கு வந்து காரமாக வேண்டாம், ஸ்வீட்டாக வேணும்னா தக்காளியில் இனிப்பு சட்னி செஞ்சு அதுவும் வந்து சாஸ் மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, தயாராகிடுச்சு. வெளியில் அந்த மொறுமொறுப்பான தோசையோட இதுவும் கிறிஸ்பியான பார்ட்டும் உள்ளே இருக்க முட்டையும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.